Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தில் வந்து பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இதோ கிறிஸ்து இயேசு உயிர்த்தெழுந்தார். தான் சொன்னபடியே அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் வைத்த இடத்திலே கல்லறையிலே அவர் இல்லை. சகல ஜனங்கத்தின் பாவத்திற்காக கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்து அவரை மீட்கும்படியாக, பாவங்களை ரட்சித்து மீட்டுக்கொள்ளும்படியாக அவரை காட்டிக் கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறைந்தார்கள். அவர் நமக்காக தன் ஜீவனை கொடுத்து இரத்தத்தை சிந்தி பாவத்தை மீட்டுக் கொண்டார். நம்மை ரட்சித்து விட்டார். அந்த இயேசு கிறிஸ்து நான் மரித்தாலும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று சொன்னார். சொல்லிய பிரகாரமாய் அவரே சிலுவையில் அறைந்து அவரை கல்லறையில் வைத்தார்கள். அவர் மூன்றாம் நாளாகிய இன்று உயிர்த்தெழுந்தார். சொன்னபடியே அவர் கல்லறையில் அவர் இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் ஜீவிக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் கல்லோ மரமோ அல்ல. அவர் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் திரும்ப மரிக்கவில்லை. அவர் ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் உன் இருதயத்திலும் உன் வீட்டிலும் இன்று வந்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு இருதயத்திலே உன் வாழ்க்கையிலே அவரை ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே ஒப்படைத்து நடப்பாயே ஆனால் அவர் உன் வாழ்க்கையை மாற்றத்தை உண்டு பண்ண முடியும். அவர் உன்னை உயர்த்த முடியும். அவர் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். இதோ கர்த்தர் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை ரட்சித்த தேவன் இதோ இன்று ஜீவிக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார் மகனே, அவர் உன்னோடு கூட இருக்கிறார் மகளே. அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். நமக்காக மரித்து அவர் நமக்காக நம்மை உண்டாக்கின தேவன் நமக்காக திரும்பவும் உன்னிடத்திலே வந்திருக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இதை கொண்டாடும் விதமாக நாம் சந்தோஷித்து மகிழ்ச்சியோடு கூட இருப்போம். இன்று அவர் உன்னை உன் வீட்டில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.